Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதிகமாக பார்த்தீங்கன்னா உடம்பு எடை குறைக்கிறதுக்கு தான் நிறைய பேர் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம். நானுமே அது மாதிரி தாங்க. உடம்பு கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது, ஐயோ நம்ம எப்படி தான் உடம்பு குறைக்கிறது உடம்பு குறைக்கிறது, அது ஒரு பெரிய கவலையாகவே இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது என்னன்னு பார்க்குறீங்களா? கொள்ளு தான் எடுத்து வச்சுருக்கேன். அந்த காலத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, இளைச்சவனுக்கு எள்ளும் கொளுத்தவனுக்கு கொள்ளும் கொடுக்கணும்பாங்க. அதாவது ரொம்ப உடம்பு மெலிஞ்சு போய் இருக்கிறவங்க வந்துட்டு எள்ளு நிறையா வந்து சமையலில் சேர்த்து சாப்பிட்டாக்கா அவங்களுக்கு வெயிட்டு போடுவாங்க. வெயிட்டு குறைக்கணும்னு நினைக்கிறவங்க வந்துட்டு இந்த மாதிரி கொள்ளு வந்துட்டு நிறையா வந்துட்டு உடம்புக்கு சாப்பாட்டில் எடுத்துக்கிட்டோம்னாக்கா உடம்பு குறையுமாங்க. அது கொள்ளு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வேலைக்கு கிளம்புற அவசரத்தில் வந்து டக்குன்னு வந்து காலை டயத்தில் கொள்ளை வேக வச்சு ஊற வச்சு சுண்டலில் வைக்கிறதோ இல்லை ரசம் கொள்ளு ரசம் வச்சு சாப்பிடுவாங்க. கொள்ளு பருப்பை வந்துட்டு நல்லா முளை கட்டின பயிரை வச்சு குருமா வச்சு சாப்பிட்றது, கொள்ளை வந்துட்டு தோசை ஊற்றி சாப்பிட்றது, இப்படி டிசைன் டிசைனாக என்ன வேணாலும் செஞ்சு சாப்பிடுவாங்க. ஆனால் நம்ம ஈஸியான ஒரு மெத்தடில் வந்துட்டு கொள்ளை வந்துட்டு நம்ம எண்ணெயோ காரமோ உப்போ எதுவும் கலக்காத அளவுக்கு நம்ம ஈஸியாக ஒரு மெத்தடில் வந்து கொள்ளை டெய்லிக்கும் வந்து சாப்பிட்ணும். அது வந்துட்டு பார்த்திங்கன்னா சில பேருக்கு கொள்ளு சாப்பிட்றதுக்கு பிடிக்காது. அவங்களுக்கு வந்துட்டு தெரியாமல் கூட நம்ம வந்து இந்த கொள்ளை வந்துட்டு நம்ம கலந்து கொடுத்தோம்னா அவங்க சாப்பிடுவாங்க. அது எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த கொள்ளு வந்து ஒரு அளவு எடுத்துருக்கேன். நீங்கள் எதில் வேணாலும் அளவு எடுத்துங்க, இது பொடிக்காக தான். இதை வந்துட்டு நான் இப்போ லைட்டாக வறுத்துக்கிறேன். பாருங்கள், கடாயில் கொள்ளு போட்டுட்டேன். இப்போ லைட்டாக வறுத்துக்கலாம். கொஞ்சம் லைட்டாக செவக்கிற மாதிரி வறுத்துக்கலாம். கொஞ்சம் நல்லா செவக்கட்டும். எந்த ஒரு பொருளை நம்ம வந்துட்டு வறுக்கிறோமோ கொஞ்சம் வந்துட்டு அடுப்பை வந்து குறைச்சி வச்சிங்க. ஏன்னா வந்துட்டு நம்ம ரொம்ப அடுப்பை வேகமாக எரிய வச்சோம்னாக்கா உங்களுக்கு வந்து பொருள் வந்து கருத்து போகுமே தவிர நல்லா வேகாது. கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கிட்டு நம்ம வந்துட்டு வறுத்தோம்னாக்கா நல்லா கலரும் மாறாது, உங்களுக்கு நல்லா வறுபடும். நான் இப்போ மீடியமாக தான் வச்சுருக்கேன். இது மாதிரி வறுத்துக்கலாம் கொஞ்சம். பாருங்கள், பட்டு பட்டுன்னு வெடிக்குது பாருங்கள். கொள்ளு நல்லா வெடித்து வரும், கொஞ்சம் லைட்டாக செவக்கும், வாசமும் உங்களுக்கு வரும். அப்போ வந்துட்டு இறக்கிடலாம். பாருங்கள், இப்போ நல்லா வாசம் வருது, கொஞ்சம் வெடிக்குது பட்டு பட்டுன்னு. கொஞ்சம் நல்லா செவந்தாதான் உங்களுக்கு வந்துட்டு நல்லா அது நல்லாயிருக்கும். வாசமாக இருக்குது நல்லா. கடுகு பொரியிற மாதிரி பொரியும். நல்லா செவந்துருச்சுங்க, எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா நல்லா செவந்து வறுத்துட்டேன். இதை வந்துட்டு இப்போ கொஞ்சம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம நுணுக்கிட்டு வந்துடலாம். நல்லா ஆறட்டும். நல்லா வாசமாக இருக்குது. நல்லா வந்துட்டு பொடி ஆக்கிடலாம். கொஞ்சம் ஆறட்டும். பாருங்கள், கொள்ளு நல்லா ஆறிடுச்சுங்க. பாருங்கள், இப்போ நம்ம மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு நல்லா மாவாக அரைச்சிட்டு வந்துடலாம். மிக்சியில் போட்டேன். இப்போ நான் நுணுக்கிட்டு வந்துடுறேன். இங்கே பாருங்கள், நல்லா நுணுக்கிட்டேன். ப்ளேட்டில் வந்து சூடாக இருக்குது, ப்ளேட்டில் மாற்றிக்கலாம்.
பாருங்கள், பொடியாக்கியாச்சு கொள்ளு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை வந்துட்டு நம்ம என்ன பண்ணணும், டெய்லிக்கும் இந்த பாருங்கள் மோர் எடுத்து வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக கொஞ்சமாக உப்பு போட்டுங்க. இப்போ இதுலேருந்து ஒரு உங்களுக்கு அரை ஸ்பூனோ ஒரு ஸ்பூனோ உங்களுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து டீ ஸ்பூன் தான், இது சின்ன ஸ்பூன் தான் இது. இதில் வந்துட்டு நான் உங்களுக்கு அரை ஒரு ஸ்பூன் போடுறதாலும் போட்டுக்கலாம், இல்லை நீங்கள் எடுக்கிற அளவை பொறுத்து நீங்கள் 2 ஸ்பூன் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா 2 ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வந்துட்டு இந்த பாருங்கள் ஒரு ஸ்பூன் போடுறேன். இந்த மோரில் போட்டுங்க. அரை டம்ளர் மோர் தான் வச்சுருக்கேன். போட்டு நல்லா வந்து இப்படி கலந்துட்டு அப்படியே நம்ம குடிச்சிடலாம். இதை குடிச்சிட்டோம்னா டெய்லிக்கும் நமக்கு வந்துட்டு இதை கலந்து நீங்கள் கையில் கூட நீங்கள் வேலைக்கு போகிறீங்கன்னா ஒரு மோர் வந்துட்டு கலந்து நம்ம எப்போதும் குடிக்கிறதுக்கு இந்த வெயில் நேரத்துக்கு மோர் எடுத்துகிட்டு போவோம். இது மாதிரி நம்ம வந்துட்டு கொஞ்சமாக மோர் கலந்து எடுத்துகிட்டு போயிட்டோம்னா நம்ம போகிற வழியில் கூட நம்ம போயிட்டு ஆஃபீஸில் குடிச்சிக்கலாம், இல்லை நம்ம சாப்பிட்ற இடத்துல உட்காந்து நம்ம குடிச்சிக்கலாம், இல்லை ட்ரெயினில் போகிறப்ப குடிச்சிக்கலாம், பஸ்ஸில் போகிறப்ப குடிச்சிக்கலாம். நமக்கு எங்கே டைம் கிடைக்குதோ அங்கே நம்ம குடிச்சிக்கலாம். இந்த கொள்ளை வந்துட்டு இந்த மாதிரி கொள்ளு மோர் இதை நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா நீங்கள் எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போ நீங்கள் குடிச்சிக்கலாம். எப்போ நினைக்கிறீங்களோ, நீங்கள் எப்போ கொள்ளு சாப்பிடணும்னு நினைக்கிறீங்களோ அப்போ இதை மாதிரி நீங்கள் வந்துட்டு சாப்பிட்டுக்கலாம். இது ஒரு ஈஸியான ஒரு ஐடியாங்க. இது நம்ம வந்து கொள்ளு வந்துட்டு நம்ம சாப்பிட்ணுன்னு நினப்போம், உடம்பு குறைக்கணும் கொள்ளு சாப்பிட்ணுன்னு நினப்போம். ஆனால் வந்துட்டு நம்ம வந்துட்டு அந்த கொள்ளை வந்து மெனக்கெட்டு அதை செய்கிறதுக்கு நமக்கு டைம் இருக்காது. அப்படி செய்கிற மாதிரி இருந்தாலும் நம்ம எல்லாருக்கும் சேர்த்து செய்யணும். வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்கும் சேர்த்து தான் செய்கிற மாதிரி இருக்கும். நம்ம காலையில் குழந்தைங்களை கிளப்பி விடுவோம், வீட்டுக்கார வெளியில் வேலைக்கு அனுப்பி விடுவோம், நம்ம வேலைக்கு கிளம்புவோம், நம்ம வீட்டில் உள்ள வேலையும் பார்க்கணும், சமைக்கணும். இதே மாதிரி நிறைய ஒர்க் இருக்கும்போது நமக்காக ஸ்பெஷலாக நம்ம எதுவுமே பண்ணிக்க முடியாது. சப்போஸ் உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் இதை மாதிரி வந்துட்டு பொடி நுணுக்கி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து டக்குன்னு ஒரு அரை ஸ்பூன் எடுத்து இந்த மாதிரி கலந்து நீங்கள் வந்துட்டு மோரை குடிச்சிங்கன்னா உங்களுக்கு உடம்புக்கு தேவையான எனர்ஜி கிடச்சிரும். உடம்பு குறைக்கிறதுக்கு கொள்ளு சாப்பிட்ட மாதிரி ஒரு மன நிம்மதியும் நமக்கு கிடச்சிரும். நான் இதை மாதிரி தாங்க ட்ரை பண்ணுவேன். இப்போ ஒரு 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 நாள் நம்ம சனிக்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையோ வீட்டில் இருக்கும் பொழுது நம்ம இந்த கொள்ளை வந்து இதை மாதிரி வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா போதும். மற்றபடி நமக்கு கொள்ளு சமைச்சு சாப்பிடணுமே, ஐயோ கொள்ளு சாப்பிடணுமே, நம்மளால் செய்ய முடியலையேன்னு கவலையே பட தேவையில்லை. இதை வந்துட்டு நல்லா வந்து நீங்கள் இப்போ கொஞ்சம் சூடாக இருக்குது, கொஞ்சம் அந்த மிக்சியில் அரைச்சதுனால கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் ஒரு காற்று போகாத டப்பாவில் வந்து நீங்கள் அடைச்சி வச்சுருங்க. இதை மாதிரி பாருங்கள், ஒரு டப்பாவில் கொட்டி வச்சிங்க. அதை ஒரு ஸ்பூன் போட்டு வச்சிட்டிங்கன்னு வைங்க, இது எவ்வளோ நாள் ஆனாலும் வீணாக போகாது உங்களுக்கு. இது நான் கொஞ்சமாக தான் தயார் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ வேணாலும் நீங்கள் தயார் பண்ணி ஒரு டப்பாவில் வந்துட்டு இதை மாதிரி மூடி வச்சுருங்க. கையை மட்டும் போடாதீங்க. இல்லை ஸ்பூனால் அப்பப்போ ஒரு அரை ஸ்பூனோ ஒரு ஸ்பூனோ எடுத்துக்கிட்டு நீங்கள் இதை மாதிரி மோர் கலந்து குடிங்க. ஈஸியான மெத்தடில் வந்துட்டு நான் உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கேன். கொள்ளு சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க, கொள்ளு வந்து இப்போ நீங்கள் இதில் கலந்துருக்கீங்க. இப்போ நம்ம பாப்பா நம்ம வீட்டில் உள்ள நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம். இது நார்மலாக உள்ள மோர் மாதிரியே நம்ம கொடுக்கலாம். இதில் ஒன்றுமே தெரியாது அவங்களுக்கு, அவங்க குடிப்பாங்க. நீங்கள் அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்படி தாங்க நான் வந்துட்டு உடம்பு குறைக்கிறதுக்கு நான் இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உடம்பு குறையுதோ இல்லையோ கொள்ளு எப்படியோ சாப்பிடணுங்கிறதுக்காக வேண்டி நான் இப்படி தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக வந்துட்டு எனக்கு ஒரு மாற்றம் தெரியுது. நீங்கள் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.